வணக்கம், நான் உங்கள் டாக்டர் மணிகண்டன், டாக்டர் சித்தாலேருந்து பேசுகிறேன். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஆனால் தெரிஞ்ச விஷயத்தை பற்றி தெரியாத சில விஷயங்களை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. மலச்சிக்கல் எல்லாருக்குமே தெரியும். மோஷன் வரலன்னா மலச்சிக்கல்னு சொல்லுவாங்க சார். சில பேருக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி வந்து மோஷன் போகிறது இருக்கும். சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு போவாங்க. இதானே சார் மலச்சிக்கல். இதுவும் மலச்சிக்கல் தான். பட் ப்ராப்பராக மலச்சிக்கல்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் காலையில் எழுந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே உங்களோட மலம் வந்து வெளியே போகலை, அதாவது நேச்சுரலாக வெளியே போகிற அர்ஜு, அதாவது அந்த போகிற சென்சேஷன் வந்து உங்களுக்கு வரல அப்படின்னா அதுக்கு பேர் வந்து மலச்சிக்கல். அதுதான் பேசிக்கான மலச்சிக்கல். இந்த பேசிக்கான மலச்சிக்கல் தான் வந்து இப்போ நாம் வந்து சொல்கிற அட்வான்ஸான மலச்சிக்கல். ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி மோஷன் போகிறது, மோஷன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போகிறது, இல்லை மோஷன் போகும்போது வலி ஏற்படுறது, இது எல்லாமே வந்து அதனோட தொடர்ச்சி தான். இதெல்லாம் எங்கே ஆரம்பிக்குதுன்னா நம்ம எழுந்து ஒரு அரை மணி நேர நேரத்தில் வந்து மோஷன் வந்து போகலை. எழுந்து மோஷன் அரை மணி நேரத்தில் போகணும் அப்படின்னா வந்து நம்ம நைட்டு வந்து சீக்கிரமாக சாப்பிட்ருக்கணும். நம்ம உடம்பு வயிற்றுல வந்து தேவையான அளவு நீரேற்றம் வந்து இருந்திருக்கணும். இது ரெண்டுமே கட்டாயம் இருந்தால் தான் நமக்கு வந்து காலையில் எழுந்த உடனே ஒரு அரை மணி நேரத்தில் வந்து மோஷன் போகும். இதுதான் வந்து மலச்சிக்கல். இது இல்லாமல் பார்த்துக்கிறது தான் ஆரோக்கியத்தின் முதல் படி.